அன்பான வணக்கங்கள் ஆஸ்தான நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிதான் பார்க்கணும் சனி பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி எப்ப பயிற்சி ஆகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பயிற்சி ஆகிறார் அன்னைக்கு நைட்டு சுமார் இரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் எப்பயுமே சனி பகவானுடைய பேச்சு சுமார் ரெண்டரை ஆண்டுகள் இந்த ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் தான் அங்கே இருக்கார் மீன கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி நான்கு மாதங்கள் மட்டுமே சஞ்சாரம் பண்றார் இங்க பாத்தீங்கன்னா மீனராசில பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கு இந்த நட்சத்திரத்துலதான் ஒரு இருபத்தி ஆறு சஞ்சாரம் பண்ணி நமக்கு பலன் செய்ய போறார் குறிப்பாக அர்த்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய இந்த இருபத்தி ஆறு மாத சஞ்சாரத்துல நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயம் ஒண்ணு இந்த காலகட்டங்கள்ல ரெண்டு குரு பயிற்சி ரெண்டு ராகுவேது பயிற்சி இதுவும் இருக்கு இது அத்தனை கணக்குல எடுத்துக்கிட்டுதான் நம்ம இப்ப பொது பலன்களை பார்க்கறோம் அஸ்தம் அப்படின்னா நீங்க சந்திர பகவான் ஆதிக்கத்துல அனுகூலத்துல அணுக்கிரகத்துல பிறந்தவங்க அப்படி பார்க்கிற போது சனி பகவானுடைய பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் எது வரைக்கும் பாப்பீங்க வாழ்க்கையில நான் பெரிய லெவல்ல ஒரு பிசினஸ் மேனா வரணும் ஒரு தொழில் முனைவோரா வரணும் அப்படின்னு யாரெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் செய்யறதுக்கு இருக்காரு உங்க பிசினஸ் நீங்க பெரிய அளவில் பண்றதுக்கோ நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பண்றதுக்கோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல உங்க நீங்க டெவலப் பண்றதுக்கோ ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாக்குவாங்க பார்ட்னரையும் உங்களுக்கு கொடுப்பாங்க உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள் அதனால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும் ஏற்கனவே நீங்க லவ் அஃபேர்ல இருந்தீங்கன்னா லவ் சக்சஸ் ஆகும் லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடியும் அது மட்டும் இல்ல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுங்க ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானுடைய பயிற்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு இந்த காலங்கள் கடந்த காலங்கள்ல இருந்து உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை போய் இப்போ மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் தைரியம் கூடிரும் தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும் கடந்த காலங்களில் இதெல்லாம் குறைவாக இருக்கும் அது மட்டும் இல்ல அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருந்தவங்களுக்கு அது ஈடேறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அதே கடந்த காலங்களில் நான் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சேன் அமையுமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அமையும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்தே நீங்க அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அதுக்கான பொருளாதார வசதிகள் உங்க கையில பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் மணி ரொட்டேஷன் அமையும் இது அத்தனையும் அத்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு நம்மளால நான் வந்து பெரிய லெவல்ல ஒரு பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இதை ஏன் நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னா கிரகங்கள் வலிமையாக இருக்கும் பொழுது நாம அதை தந்த மாதிரி நம்மளை ஆக்டிவேட் பண்ணணும் ஆக எவ்வளவு தூரத்துக்கு நீங்க இந்த காலங்களில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கும் அதில் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அவங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் அமையும் இது எல்லாமே நல்லா இருக்கு அதே அஸ்தா நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷன் மிகப்பெரிய மாற்றம் வேலையில நீங்க ஏதாவது வேலையில இருக்கீங்க சர்வீஸ்ல இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு வேலையில நல்லது ஒரு மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும் ப்ரொமோஷன் கிடைக்கும் இன்கிரிமெண்ட் இன்சென்டிவ் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும் இது அத்தனையும் இருக்கு தலை நல்லா வேலை திண்டிட்டு இருக்கணும் வேலை கிடைக்கும் வேலையை விட்டு வெளியில் இருந்தவங்களுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா கிடைக்கும் யாரெல்லாம் இருந்துச்சு ஏஜ் ஆயிடுச்சு எனக்கு வேலைக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அஸ்தன் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டுமல்ல இந்த காலங்கள்ல ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க வழக்குகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதுல நீங்க வெற்றி அடைவீங்க இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு எப்போ இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷன் உங்களுடைய ஜாப் உங்களுடைய கரியர் ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்கு பிஸ்னஸும் பெரிய லெவலில் பண்ணலாம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும் பாஸ்போர்ட் வீசா ஏதாவது அப்ளை பண்ணுறதுனீங்கன்னா வந்துடும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் நினைக்கிறீங்களே தாராளமாக பண்ணுங்க அது இல்ல ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்க இது அத்தனையும் கிடைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது கம்பெனி மாறணும் ப்ரமோஷன் சேஞ்ச் தாராளமா அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய பெண் நண்பர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு பெண்களான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலங்கள்ல இருக்கு அது மட்டுமல்ல அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளா நகம் வாங்கணும் இடம் வாங்கணும் வீடு வாங்கணுங்கிறவங்களுக்கு அத்தனையுமே திரும்ப வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஜூன் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குதுன்னு தான் சொல்லணும் குடும்பத்தில் ஒரு புது வரவு ரொம்ப கிட்ஸ் இல்லை குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் நான் ரொம்ப நல்லா ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன் ஏதாவது தேருமா அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ரிட்டர்ன்ஸ் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும் இது அத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஒன்று ஸோ அஸ்த நட்சத்திரத்திலாம் கிறந்த நீங்க மெயினா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கும் குறிப்பா யாருக்கென்னா ஒபிசிட்டி தைராய்டு டயபெட்டிக் இருக்கும் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் ஹெல்த் விஷயத்துல மிக கவனம் அசால்ட்டா இருக்காதுங்க சின்ன பிரச்சனை டாக்டர் கவனிச்சு பாருங்க அந்த காலங்களில் உங்களுக்கு கடனுடைய தன்மை நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அதனால அது விஷயத்துல கவனம் இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்து நீங்க இந்த சனி பகவானுடைய பயிற்சி முழுவதும் பெண் தெய்வ வழிபாட அதிகப்படுத்துங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா கும்பிட்டு வாங்க அது இல்லை இந்த காலத்தில் நரசிம்மரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்க நல்ல மாற்றம் முன்னேற்றம் அமையும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பேர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும் அஸ்தம் அப்படின்னா ராசியில நீங்கள் பிறந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் பார்க்குறோம் ஒருவேளை உங்களுக்கு ராசிபரன் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்ணீராசிக்கான குரு பயிற்சி பலனை தனி வீடியோ போட்டிருக்கேன் அதுல போய் பாருங்க குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு இருந்து மிதன ராசிக்கு பயிற்சியாரு எப்பவுமே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பாருங்க அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது நாட்கள் இருந்து ராசிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக போறார் அதிசாரம் அப்படின்னா பார்வர்டுன்னு அர்த்தம் முன்னோக்கின்னு அர்த்தம் ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில் அவர் சஞ்சாரம் பண்றார் ஆக அங்கே பண்ணக்கூடிய ஓராண்டு காலங்களுக்கான பலன் அவர் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரோ அதை ஒட்டி நமக்கு ஏற்படக்கூடிய பலன் அவருடைய பார்வை பலன் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கிற மாதிரி குரு பவானுக்கும் தான் இருக்கும் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார் இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அஸ்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் என்ன அந்த இருந்து நாம் எப்படி தெய்வ அனுகூலத்தால் மீண்டு வருவது இதை தான் இப்போ பார்க்க போறோம் முதல்ல இந்த குரு பகவான் அஸ்தம் அப்படின்னாலே நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பறந்தவங்க இதை மறந்துடாதீங்க அப்படி பார்க்கிற போது இந்த பயிற்சியில் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும் மெயினா உங்க கையில பணம் தனம் பொருள் இருக்கும் லைஃப்ல இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன் சம்பாதிச்சேன் கையில ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மனநிலைகள் இனிமேல் இல்லை உங்களுக்கு மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு யாருடைய பணத்தையும் நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது அத்தனையும் இருக்கு கையில லிக்விட் கேஷா ஏதாவது இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல இந்த பெயர்ச்சியில யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு எனக்கு ரொம்ப கவர்மெண்ட் ஆனால் காரியம் ஆகாமின்னு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த காரியங்கள் அத்தனையும் கைகூடும் அது மட்டும் இல்லை நான் பெரிய லெவல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருக்கேன் ஒரு தொழில் மூலம் வரணும்னு நினைக்கிறேன் அற்றுப்புற வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த குரு பயிற்சியில் நிறைய இருக்குது அதுவும் இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்தி தந்தால் நல்ல சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்குது ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு இந்த பயிற்சியில் நீங்கள் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரெம்பரலாக வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும் ரெம்பரலாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு நிறைய வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குவதற்கு இதெல்லாம் நீங்கள் லோன் போட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள் எந்த குறுப்பெயர்ச்சியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இது வரைக்கும் நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கேன் அதிலையும் ஜெயிக்கலைங்கிறவங்க ஜெயிப்பீங்க உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கு எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு குறிப்பாக டைரக்ட் இன்டைரக்ட் இனிசி யாராக இருந்தால் அவங்கள ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அதுக்காக நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கேன் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஏதாவது ரிசல்ட் வந்தால் தெரிய பாஸ் பண்ணா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு அது மட்டும் இல்லை நீங்கள் எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி உங்களுடைய கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா இருக்கு யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நன்றாக அமையும் ஆல்ரெடி நான் வேலையில் இருக்கேன் ஜாப்ல இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு ஸோ வேலையில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை கிடைக்கும் வேலையில் நீங்கள் பெரிய வேலை எஃபர்ட் எடுத்து பண்ணது வரைக்கும் ரெண்டுக்கணி செல்லினா நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு வெளையில எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமானா உண்டு பெரிய லெவலில் எனக்கு என்கிரிமெண்ட் எது பாத்துட்டு இருக்கேன் பாசிபிலிட்டிஸ் இருக்கானு என்க்ரீமென்ட் கிடைக்கும் அது மட்டும் இல்ல நான் இன்சென்ஜிவ எது பாக்கிறேன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு எனக்கு ரோல் சேஞ்ச் ஆகுமான்னா ரோல் சேஞ்ச் ஆகும் வெளையில எனக்கான இன்னர் சேஞ்சஸ் இருக்கான்னா சேஞ்சஸ் இருக்கு ஆக இத்தனை நன்மைகளும் உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு குருபகவானால் உண்டு அது மட்டும் அல்ல இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் வெற்றியை படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இந்த அத்தனையுமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதாக கூட இந்த பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது குறிப்பாக குரு உங்களுடைய இந்த காலகட்டங்களும் உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பா ஸோ யாரெல்லாம் ஹெல்த் வைஸில் ரொம்ப கவனமாக இருக்கணுமா ரொம்ப கவனமாக இருங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு எலிகள்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது யாருக்கெல்லாம் பெரிய லெவன்ல நீரோ ப்ராப்ளம் நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒபிசிட்டி தைராய்டே இருக்கிறவங்க டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் உடம்புல சின்ன பிரச்சனை டாக்டர் கவனித்து பாருங்கள் குறிப்பாக மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை ரெண்டு பேரில் யாருக்கா ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் அல்லது பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் அவங்கள ஒட்டி நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் குழந்தைக்கா செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தால் எவ்வளோ பெரிய நிலைமையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்பைடு என்பது இருக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு பிஸ்னஸ் இருந்தாலும் கூட பிஸ்னஸில் நீங்கள் ஒரு திருப்தியற்ற பணங்கள்லாம் எழுப்பீங்க ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா பார்ட்னரோ நீங்களோ பிரிவதற்கான வாய்ப்பு அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது பார்ட்னர் ஒரு மன நிம்மதிய சூழ்நிலையில் இருப்பேன் இது அத்தனையும் இருக்குது ஸோ இந்த காலத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் பார்ட்னர்ஷிப் லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் போத்தா செய்து ரெண்டையுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அதாவது விஷயத்தில் நீங்கள் கவனம் ரெண்டாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் தான் இது எல்லாமே அஸ்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த காலகட்டங்களில் அவசரமாக அவசியப்படுறே கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள் இல்லை கடனால் பின்னாடி உங்களுக்கு பெரியவல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்கு வெளியில் ப்ரொமோஷன் கிடைக்கல இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படின்லாம் இருந்தால் கூட நீங்க வந்து உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல கவனம் ஒருவேளை உங்களுக்கு லோன் இருக்கு கடன் இருக்கு இஎம்ஐ இருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க இல்லைன்னா ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருங்க இது ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டங்களில் நீங்க எவ்வளவு தூரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை போட்டீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப நல்லது குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கல அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க சுப நிகழ்ச்சி நடக்கலன்னு பெருசாக ஒன்று கலப்பட்டு இருக்காருங்க அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பின்னாடி அமையும் ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் எதுவும் நல்லா வழிபாடு பண்ணுங்க எல்லாவற்றுக்கும் இல்ல எங்கெல்லாம் சிவா ஆலயங்கள் இருக்கும் சிவபெருமானுக்கு நீங்கள் பெரிய லெவல்ல அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க பைரவர வழிபாடு அதிகப்படுத்துங்க குறிப்பாக குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும் நன்றி வணக்கம்